பாலக்கோட்டில் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனருமான புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தேமுதிக மேற்கு மாவட்ட செயலாளர் விஜயசங்கர் தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் முனுசாமி, மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், மாவட்ட அவைத் தலைவர் உதயகுமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேசன், நகர செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கட்சிக் கொடி ஏற்றி விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கேப்டன் மன்ற மாவட்ட துணை செயலாளர் குமரவேல், மகளிர் அணி மாவட்ட துணை செயலாளர் இந்திராணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.